வாகினி ஸ்டுடியோவில் ஆலயமணி ஷூட்டிங் நடக்கும், சத்யா ஸ்டுடியோவில் பணத்தோட்டம் ஷூட்டிங் நடக்கும். வாகினி ஸ்டுடியோவில் காலை முதல் சாப்பாட்டு நேரம் வரைக்கும் அந்த ஆலயமணி ஷூட்டிங் நடக்கும். சத்யா ஸ்டுடியோவில் சாயந்தரத்துலேருந்து ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் பணத்தோட்டம் ஷூட்டிங் நடக்கும். ரெண்டிலும் சரோஜா தேவி தான் கதாநாயகி என்பதால் இயக்குனர் கே சங்கருக்கு மிகவும் வசதியாக இருந்தது. ஆலயமணி ரிலீஸ் ஆன முதல் நாள் இயக்குனர் சங்கருக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதில் உங்கள் படம் வெற்றி பெற்று விட்டது, வாழ்த்துக்கள் அப்படின்னு. பேசியது யாரும் இல்லை, சாட்சாத் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். என்ன ஒரு பெருந்தன்மை! தனது போட்டியாளராக இருந்தாலும் அவருடைய படத்தை பாராட்டி வெற்றி பெற்று